வணக்கம். Kovai Nilgiris செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். பாடந்துறை யானை தாக்குதல், ஆட்டோ கவிழ்ந்து ஓட்டுநர் காயம், பள்ளி மாணவர்கள் மற்றும் பொதுமக்களில் பெரும் பீதி. நீலகிரி மாவட்டம் பாடந்துறை பகுதியில் இன்று காலை ஏற்பட்ட யானை தாக்குதல் சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சாலையில் சென்ற ஆட்டோவை கவிழ்த்த யானை ஓட்டுநரை காயப்படுத்தியதோடு காலை நேரத்தில் பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகளும் வேலைக்கு செல்லும் பொதுமக்களும் கடும் பீதியுடன் சாலையை தவிர்க்கும் நிலை உருவாக்கியுள்ளது. இன்று காலை 6.45 மணியளவில் பாடந்துரை சிஎஸ்ஐ பள்ளி வளாகத்தில் உலா வந்த யானை பாடந்துரை பகுதியில் மதரசா செல்லும் மாணவர்களை இறக்கிவிட்டு சென்றபோது ஆட்டோவை கவிழ்த்ததில் ஆட்டோ ஓட்டுநர் காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதியால் பெரும் பரபரப்பு. சாலையில் பயணித்த ஆட்டோவை காட்டுப்பகுதியிலிருந்து திடீரென வந்த யானை ஆட்டோவை தாக்கியது. ஆட்டோ புரண்டு வீழ்ந்ததில் ஓட்டுநர் காயமடைந்தார். அவர் தற்பொழுது அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். சம்பவம் நிகழ்ந்த நேரம் பள்ளி மற்றும் அலுவலகங்களுக்கு செல்லும் முக்கிய நேரமாக இருந்தது. பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகள் அச்சமடைந்தனர். தனியார் மற்றும் அரசு அலுவலகங்களில் பணிபுரிபவர்கள், வேளாண்மை தொழிலாளர்கள் உள்ளிட்ட பலர் பாதுகாப்பற்ற நிலை உள்ளதாக தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு உடனடியாக வனத்துறை அதிகாரிகள் மற்றும் ராபிட் ரெஸ்பான்ஸ் குழு விரைந்து சென்று யானையின் நகர்வை கண்காணிக்க தொடங்கினர். பொதுமக்களுக்கு பாதுகாப்பான சாலைகளை தேர்வு செய்யவும் எச்சரிக்கையுடன் பயணிக்கவும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. பாடந்துறை மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராம மக்கள் கூறும்பொழுது, காலை நேரத்தில் இந்த யானை தாக்குதல் நடந்தது மிகவும் ஆபத்தானது. பிள்ளைகள் பயத்தில் பள்ளிக்கூடம் செல்ல முடியவில்லை. பொதுமக்கள் அச்சத்தில் வேலைக்கே செல்ல முடியாத நிலை உருவாகியுள்ளது. இதுபோன்ற ஆட்டோவை கவிழ்த்த யானைகள் அருகே வந்தாலே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். பாடந்துறையில் இன்று நடந்த யானை தாக்குதல் ஒரு விபத்தாக மட்டுமல்ல பார்க்கக்கூடியது அல்ல. இது மனிதர்கள் வனவிலங்குகள் இடையிலான மோதல்களை சரியாக முன்னறிந்து பாதுகாப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டிய ஒரு கடுமையான எச்சரிக்கை. பசுமையை காக்கும் விலங்குகள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் பொதுமக்கள் வாழும் இடங்களும் பாதுகாப்புடன் இருக்க வேண்டும். இதற்கேற்ப முன் விலாச வேலை திட்டமிடப்பட வேண்டும். கல்வி பாதிக்கப்படும், மாணவர்கள் பயந்தால், பொதுமக்கள் பயந்தால் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். இது போலியான தேர்வல்ல, சமநிலை தேவைப்படும் சிக்கலான சூழ்நிலை. நிறைவு சொல்லப்போனால் யானைகளும் மக்கள் சமவெளியில் பாதுகாப்புடன் வாழ திட்டமிடல், கண்காணிப்பு மற்றும் சமூக பங்கேற்பு மூன்றும் அவசியமாகிறது. Kovai Nilgiris செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.